தனுசு ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு செயலையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியாது உங்களுடைய கஷ்டம். நீங்கள் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த சேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மறுபடியும் மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். இந்த தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க தனுசு ராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்கும். புதுசாக ஒரு சில பிரச்சனை கஷ்டங்களும் தானாக உங்களை தேடி வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, எனக்கு கடைசியில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் இவ்வளவு கஷ்டப்பட்ட அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க அப்படின்னு உங்களுடைய வேலையில் மட்டுமே குறிக்கோளாக இருக்கீங்க. உங்களுடைய வேலையை மட்டுமே எப்பயுமே முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் கஷ்டம் வருது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். கஷ்டம் துன்பம் கொடுத்ததில்லை, நீங்கள் யாருக்கும் எந்த விதமான ஒரு துன்பத்தையும் செய்ததில்லை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை வச்சு பார்க்கும்போது எனக்கு ஏன் இத்தனை கஷ்டம் வருது அப்படின்னு பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும் அந்த பிரச்சனை. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய ராசிக்காரங்க இப்போ இருக்கிற நிலைமையில இருந்துட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போ நீங்கள் என்ன பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பமும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்து கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த 2025 வாழ்க்கையில் நல்ல நடக்க போகுதுன்னு நிறைய ஜோசிக்காரங்க சொன்னாங்க. சாமி, நாங்களும் யூடியூப்பில் நிறைய வீடியோ எல்லாம் பார்த்தோம். ஆனால் கிட்டத்தட்ட 9 மாதம் முடிஞ்சிருச்சு, எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலையே அப்படின்னு நீங்கள் நிறைய தனுசு ராசிக்காரங்க வீட்டில் சொல்லிட்டு இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 2025 9 மாதம் அப்படிங்கிறது முடிஞ்சு மீதி அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அடுத்து 2026 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த வரக்கூடிய 6 மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுதுங்க. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர பெயர்ச்சி, குருவுடைய வக்கிர பெயர்ச்சி, உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக கிடைக்க போகுதுங்க. இதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. ஏன்னா மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வருகிற கிரகண மாற்றங்களால் ஒட்டுமொத்த சுக்கிர பயிற்சியும் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுதுங்க. அக்டோபர் மாதம் உங்களுக்கு வரும் கிரகணங்க மாற்றங்களால் இந்த சனியுடைய வக்கிர பயிற்சியுடைய பலன்கள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பாக இதன் மூலமாக கடந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்துமே பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசியுடைய அதிபதி அப்படின்னா குரு பகவான் தாங்க. ஏன்னா குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் தனுசு ராசிக்கு இதனுடைய பலன்கள் கிடைக்கவே இல்லையே. இந்த அக்டோபர் மாதம் 9ஆம் மாதம் வரைக்கும் இப்போ குரு பகவான் ஒட்டுமொத்த பலன்களும் உங்களுக்கு பெயர்ச்சி பலன்கள் முழுவதுமாக கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு உயர்ந்து வரக்கூடிய நாளாக விரைவில் வரப்போகிறீங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நின்று இருப்பீங்க. 10,000 15,000 சம்பளத்துக்காக ஒரு குடும்ப சூழ்நிலைக்காக வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை, உங்கள் டிகிரிக்கு ஏற்ற வேலை, நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பிடித்தமான ஒரு வேலை, இனி வரக்கூடிய நாளில் உங்களுக்கு ஆசைப்பட்ட வேலை, ஒரு government job, private job, IT job எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வேலை உங்களுக்கு நிச்சயமாக இந்த நாட்களில் கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்த நாட்கள் எல்லாம் இனி உங்களுக்கு விரைவில் சாதகமாக தீர்ப்பு வரப்போகுது. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடிக்க போகுது. இனி சனியுடைய வக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால மூலம் பல வழிகளில் வரும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வரும். தானாக உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுக்கு தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்கள் சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அங்கே கிடைச்சிருக்காது. உங்கள் கூட நிறைய நபர்கள் வந்து வேலை சேர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, நிறைய போனஸ், அது இதுன்னு நிறைய பென்ஷன்ஸ் எல்லாம் வாங்கியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு விதமான நன்மையும் நடந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. இனி நினைத்தது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைவந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளிடமிருந்து சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க.
தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். மூடி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் சிக்கலும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா தனுசு ராசியில் பிறந்து வேற ஏதாவது ராசியில் பிறந்திருக்க கூடாத, கல்யாணமாகாத இத்தனை நாட்கள் ஆண்கள் அதுவும் ரொம்ப பாவம். 30-35 வயது வரைக்குமே நிறைய பேருக்கு திருமண நிலை அப்படிங்கிறது அடையாமல் சிரமப்பட்டுட்டு இருப்பீங்க. அதனால் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் வரைக்கும் கொண்டு போகக்கூட அடுத்து வரவே நிறைய நபர்கள் சுற்றிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் உங்களுக்கு கை வந்து சேரும். வாழ்க்கை துணை இழந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆண்களு பெண்களு அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டி சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாத தனுசு ராசிக்காரங்களுக்கு எனக்கு 3 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, 5 வருஷம் ஆச்சு, போகாத ஹாஸ்பிட்டலில் போகாத பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் நிறைய பேர் சொல்லி இருக்கீங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பெரும்பாலும் நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் ஒரு 6 மாதம் அப்படிங்கிற நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு ஒரு விரைவாக ஒரு நல்லது உங்களுக்கு உங்களை தேடி வரும். கணவன் மனைவி எல்லாம் பிரிந்திருக்கக்கூடிய நிலையில் மறுபடியும் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் பட்சத்தில் டைவர்ஸ் அப்படிங்கிறது பண்ணிடாதீங்க. அதையெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதலில் அதிகமாக தோல்வி சந்திச்சிருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தனுசு ராசி தாங்க. ஏன்னா நல்லா லவ் பண்ணி இருப்பீங்க. திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனை மூலியமாக உங்களுக்கு வீட்டில் சொல்லும்போது பெற்றோர்கள் அதற்கு ஏற்றிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பிடித்திருக்காது. நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு சம்பளம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கு உயரப்போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. நீங்கள் போய் ஒரு தனுசு ராசிக்காரங்களை பார்த்து கேட்பீங்க, எனக்கு 3 லட்சம் கடன் இருக்குது, 5 லட்சம் 10 லட்சம் கடன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கடந்த காலகட்டத்தில் அந்த அளவிற்கு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்திருப்பாங்க. நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. இனி இந்த அக்டோபர் மாதம் முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய உறவு, புதிய காதல், புதிய நண்பர், புதிய உறவு எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் விரைவில் வந்து அடி எடுத்து வைக்க போகிறாங்க. இதை நாட்களாக ஒரு தனி மனிதனாக ஒரு சப்போர்ட் இல்லாமல் இருந்திருப்பீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய உறவுகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் விரைவில் வரப்போகிறாங்க. இவர்கள் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்கள் நல்ல ஒரு அமோகமான நாளாக அமையும்.